இந்த உருவத்தை பாருங்க. மனித மண்டையுடன் பாம்பு உடல். இது புதுமை இல்ல. உலகம் முழுக்க உள்ள கோவில்களில் இந்த நாக உருவங்கள் தெய்வமாக போற்றப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. இந்த நாகர்கள் ஒரு காலத்தில் பூமியில் வாழ்ந்த ஒரு அபூர்வமான குலம். மனிதர்கள் உணர முடியாத அறிவு, மருத்துவம், மண்ணை உழைப்பது, தங்கத்தை சுத்திகரிக்கிறது. இவர்கள் பூமியில்தான் பிறந்தவர்களா அல்லது வானிலிருந்து வந்த மற்றுமொரு இனமா? பழமையான நாக பூஜைகள் கும்பகோணம் முதல் காசி வரை உள்ள கோவில்களில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சில புராணங்களில் நாகர்கள் மனிதர்களுக்கு கல்வியும் யுத்தக் கலையும் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. மனிதர்கள் நன்றி மறந்தபோது நாகர்கள் மறைந்து விட்டார்கள். நாம இன்னும் அவர்களது சிலைகளுக்கு பூசை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா யாரோ எங்கிருந்து வந்தவங்கன்னு நமக்கே தெரியலை. நாகர்கள் வரலாற்றின் மறைக்கப்பட்ட இரகசியம்.